அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம் தனுசு ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போயிர்லாங்க ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி என்னை காக்கும் முருகனே போற்றி நல்லதே நடக்கும் நல்லது மட்டும்தான் நடக்கும் நம்மளோட தனுசு ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் தன் பிரச்சனைகளை வெளிக்காட்ட ரொம்பவும் இவங்க தயங்குவாங்க பரவாயில்ல நீ எனக்கு துரோகம் பண்ணிட்ட நல்லா இருந்துட்டு போ அப்படின்னு சொல்லி பழகப்பட்டவங்களாதாங்க நம்மளோட தனுசு ராசிக்காரங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க இவங்கள பொறுத்த வரைக்கும் தா வாழ்க்கையில எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் அத பத்தி கூட கவலைப்பட மாட்டாங்க ஆனா நெருங்கிய உறவின் வாழ்க்கையில ஒரு பிரச்சனை வருதுன்னு வச்சுக்காங்க ஓடி போய் போய் உதவி செய்யக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க இவங்க நட்புக்கு முக்கியத்துவம் தருவாங்க அதே நேரத்துல நண்பனுக்காக உயிரை கொடுக்க கூட இவங்க தயங்க மாட்டாங்க இவ்வளவு அருமையான நற்குணங்களை கொண்ட தனுசு ராசிக்கார அன்பர்களே எல்லாரும் ஆரோக்கியமா இருக்கீங்களா ஏங்கம்மா நீங்க வர எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேக்குறீங்களே எங்களை பார்த்தா ஆரோக்கியமா இருக்கிற மாதிரியா தெரியுது அப்படின்னு உங்க மனசுல நினைக்கிறது எனக்கு புரியுதுங்க தனுசு ராசிக்காரர்களே உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இந்த கஷ்டமான சூழ்நிலை எல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள்ல காணல் நீரா மறையப்போகுது உங்க வாழ்க்கையே அருமையான வாழ்க்கையா மாறப்போகுது இதுநாள் வரைக்கும் உங்களை வேண்டாம் என்று உதறி தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள் எல்லோருமே இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களை தேடி வரப்போறாங்க உங்க குடும்பத்துல சுப காரியங்கள் அடுக்கடுக்கா நடக்கப்போகுது உங்களுடைய உடல்நிலை ஆரோக்கியமா இருக்கப் போகுதுங்க திருமணமாகாதவர்களுக்கு திருமண தடை நீங்கி உங்களுக்கேற்ற சரியான வாழ்க்கை துணையோடு உங்களுக்கு திருமணம் நடக்கப் போகுதுங்க குழந்தை பாகியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாகியம் கிடைக்கப் போகுதுங்க இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கிரகங்களின் நிலை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பத்தியும் குரு சனி ராகு கேது ஆகிய நான்கு கிரகங்களின் நிலையை வைத்து இந்த வருடம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம கணிக்க முடியுங்க அத பத்தி தாங்க நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுல விரிவா பார்க்க போறோங்க மற்ற வருடங்களை விட இந்த வருடம் ஒரு அதிசயமான வருடமாயிருக்குங்க ஒவ்வொரு கிரகமும் அந்தந்த நட்சத்திரத்தில செல்றதுனால இது ஒரு சிறப்பான அமைப்பாயிருக்கும் இந்த கிரகங்களின் நல்ல நிலை மனித வாழ்க்கையில் வெற்றியை தருங்க சனி தொழில் உத்தியோகம் கடின உழைப்பு ஆகியவற்றை குறிக்குதுங்க குரு வந்து பணங்க சுபகாரியங்கள் தோஷங்களை நீக்கிறது ஆகியவற்றை குறிக்குதுங்க ராகு கேது தோஷங்களை ஏற்படுத்தக்கூடிய கிரகங்கள் என்றும் ராகு ஒருவரை உயரத்தில் கொண்டு சென்று கீழே தள்ளுங்க கேது குலவமான மல்நிலையை உருவாக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க தனுசு ராசிக்காரங்க ஒழுக்கமானவங்க எந்த வேலையையும் சரியாக செய்பவங்க பொய் சொல்ல தெரியாதவங்க குடும்பத்தின் மீது பாசம் உள்ளவங்க பொதுவான குணங்களை இவங்க கொண்டவங்களா இருக்காங்க இவங்க பெரும்பாலும் பிறந்த ஊரை விட்டு வெளியூர் அல்லது வெளிநாடு சென்று பயணங்கள் மேற்கொள்வாங்க ஒரு குறிக்கோளை வைத்துவிட்டால் அதை முடிக்கும் வரை விடமாட்டாங்க நண்பர்களாக இருந்தாலும் சரி எதிரிகளாக இருந்தாலும் சரி அவர்களை எழுதில் நண்பராக ஆக்கிக்கொள்ளும் கொள்ளும் திறன் தனுசராசிக்காரர்களுக்கு உண்டு விட்டு கொடுத்து போகும் தன்மை அவர்களிடம் அதிகம் இருக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் குரு சனி ராகு கேது ஆகிய நான்கு கிரகங்கள் ராசியினரின் வாழ்க்கையை மாற்றப் போகின்றன ராகு மூன்றாம் இடத்தில் இருக்கிறார் அவர் அந்த வருடம் மாறமாட்டார் சனி பகவான் நான்காம் இடத்தில் கேந்திர யோகத்தில் இருக்கிறார் குரு ஏழாம் இடத்தில் கேந்திரத்தில் இருக்கிறார் கேது ஒன்பதாம் இடத்தில் திரிகோணத்தில் இருக்கிறார் குருவும் கேதுவும் நட்பு கிரகங்கள் எந்த கிரகமும் கெட்ட இடத்தில் இல்லை சனிபகவான் நான்காம் இடத்தில் அர்த்தஷ்டம சனியாக இருக்கிறார் ஆனால் அவர் சுயசாரம் வாங்கி இருக்கிறதுனால நல்லது நடக்குங்க சனி பகவான் சுயசாரம் இருக்கிறதுனால வேலைவாய்ப்பு இல்லாதவங்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும் எதிரிகள் தொல்லை இருக்காது கடன் இருக்காது வழக்குகள் சாதகமா முடியும் அப்பாவின் சொத்து கிடைக்கும் குரு பகவான் ராசிய பார்க்கறதுனால வழக்குகள்ல வெற்றி கிடைக்கும் வெளிநாடு செல்லும் வாய்ப்பு கிடைக்கும் வேலையில் பதவி உயர்வு கிடைக்கும் மாணவர்கள் கல்வியில சிறந்து விளங்குவாங்க அரசாங்க வேலையில சேர வாய்ப்பு இருக்கு தனியார் நிறுவனத்துல தலைமை பொறுப்பு கிடைக்குங்க கணவன் மனைவிக்குள் இருந்த மன வருத்தங்கள் நீங்கும் திருமணம் நடக்காதவர்களுக்கு திருமணம் நடக்கும் குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் இரும்பு சார்ந்த வேலை மருத்துவம் எலக்ட்ரிக்கல் கலைத்துறை அரசியல் போன்ற துறைகளில இருக்கிறவங்களுக்கு நல்ல நேரம் வந்துருச்சு பெண்களுக்கு மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும் லாட்சி யோகம் உள்ளதா என்று ஜாதகத்தைப் பார்த்து தெரிந்து கொண்டு முயற்சி செய்தா வெற்றி கிடைக்குங்க உங்க வாழ்க்கையில இந்த மாதம் நல்லது மட்டும்தாங்க நடக்கும் கெட்டது அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க தனுசு நேர்களே இது நாள் வரைக்கும் உங்களை விட்டு பிரிந்து சென்ற உறவுகள் இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களை தேடி வரப்போறாங்க உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேறக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வரன் கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா பிடிச்ச உணவுகளை சாப்பிடுறவங்களா பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா இதுல யாருமே கோடி கூடீஸ்வரன் கிடையாதுங்க யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன் அப்பேற்பட்ட கோடீஸ்வரனாக கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க இதுநாள் வரைக்கும் உங்களுடைய மனசிலிருந்த மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாம போக போகுதுங்க நீங்க சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கைய இனி வரக்கூடிய காலங்கள்ல வாழ போறீங்க உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நெலச்சிருக்க போகுதுங்க தனுசு ராசிக்காரங்களே அடுத்த நாற்பத்தி எட்டு நாட்களுக்கு உங்ககிட்ட யாராவது எதிர்மறையா பேச வந்தாங்கன்னு வச்சுக்கோங்க அவங்க கிட்ட இருந்து நீங்க கொஞ்சம் விலகி இருந்துக்கோங்க உங்களுக்கென்று சில விதிமுறைகளை நீங்க போட்டு அதன்படி வாழ கத்துக்கோங்க உங்களுக்கான வாழ்க்கைக்கான முழுமையான மாற்றத்திற்கு சில கட்டுப்பாடுகள் இருந்ததாங்க ஆகணும் அப்பத்தான் முழுமையான மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் உங்க வாழ்க்கையில நீங்க பார்க்க முடியுங்க வார்த்தைகளால புலம்பிக் கொண்டிருந்தா எதுவுமே மாறாதுங்க எனக்கு பிரச்சனை கஷ்டம் திரும் திரும்ப சொல்லிட்டே இருந்தா பிரபஞ்சம் நமக்கு கஷ்டத்தை தாங்க கொடுக்கும் நம்ம என்ன நினைக்கணும்னா நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனையெல்லாம் போயிருச்சு என் வாழ்க்கையில நல்லதுதான் நடக்கும் அப்படின்னு நம்ம நினைச்சோனாவே போதும் பிரபஞ்சம் நம்ம வாழ்க்கையில நல்லது நிச்சயமா கொடுக்குங்க நீங்க பேசக்கூடிய வார்த்தைகளுக்கு சக்தி இருக்குதுங்க நல்லது தேடக்கூடிய நபரா நீங்க இருக்கிறதுனாலதான் நம்மளோட வீடியோ பதிவு உங்க கண்ணுக்கு தென்பற்றுக்குதுங்க உங்களுக்கு என்ன தேவை அப்படிங்கறத ஒரு தாள்ல எழுதுங்க உதாரணமா ஒரு வேலை கிடைக்கணும் அப்படின்னா நான் டீம் லீரா பணிபுரியறேன் அப்படின்னு எழுதுங்க நீங்க எழுதியதை அடுத்த நாற்பத்தி எட்டு நாட்களுக்கு காலையில எழுந்ததும் படிங்க அதுல எழுதிய ஒவ்வொரு பாயிண்டையும் நீங்க நடந்து முடிந்த மாதிரி எழுதுங்க தினமும் அந்த வார்த்தையை படிக்கும்போது ஐந்து நிமிஷம் கண்களை மூடி அந்த காட்சிகளை உங்கள் ஆள் மனதில கொண்டு வாங்க டீம் லீடரா நீங்க அந்த ஆபீஸ்ல உட்காந்து பணி புரியுறீங்க அப்படின்னு நினைச்சு சந்தோஷப்படுங்க பிரபஞ்சம் நீங்க கேட்டத உங்களிடம் அனுப்பவதாக நினைக்கிறோம் ஆனா உண்மை என்னன்னா நம்முடைய ஈர்ப்பு தன்மையால அதை தேடி அடைய போற வரும் பிரபஞ்சம் உங்களோடு கனெக்ட் ஆயிடுச்சுனாவே உங்களுக்கு தேடல் வருங்க உங்களுக்கான நல்லதை தேட ஆரம்பிப்பீங்க அப்ப ஒவ்வொரு விஷயமும் ஓப்பன் ஆகுங்க திரும்பவும் இதே பெயரில இதே ஊர்ல இதே உருவத்தில பிறக்க போறது இல்லைங்க இந்த ஒரு வாய்ப்புல என்னென்ன நல்லத உள்ள கொண்டு வர முடியுமோ அதற்கான வழிகளை நம்ம பின்பற்றி தாங்க ஆகணும் நீங்க நல்லதை தேடக்கூடிய நபரா இருக்கிறதுனால உங்க வாழ்க்கையில நல்லது தாங்க நடக்கும் கெட்டதுங்கிற பேச்சுக்கு தூளி கூட இடம் கிடையாதுங்க குலதெய்வம் இங்கேயோ இருக்குது என்னமோ இருக்குது அப்படினா நீங்க நினைக்க வேண்டாங்க நீங்க எங்கிருந்தாலும் ஒரு தீபம் ஏத்தி வச்சு அந்த தீப ஒளியில தெய்வங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சு வழிபாடு செய்யுங்க குலதெய்வமே தெரியாவிட்டாலும் வீட்ல தீபம் ஏற்றி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நாள்ல குலதெய்வத்தை நினைச்சு வழிபாடு செய்யுங்க குலதெய்வ வழிபாடு குலம் காக்குங்க குளம் தலைக்கும் முதல்ல குலதெய்வம் அப்புறம் இஷ்டப்பட்ட தெய்வம் அப்புறம் உங்களுக்கு விருப்பப்பட்ட தெய்வங்க எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் ஏற்றமில்ல அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க தனமும் எந்திரிச்ச உடனே சூரிய பகவானு நமஸ்காரம் பண்ணுங்க அவங்களுடைய அனுகிரகம் இருந்தா போதும் மற்ற கிரகங்கள் எல்லாம் சாதகமா இல்லைனா கூட பரவாயில்ல அந்த சூரியனுடைய பிரகாசம் உங்க வாழ்க்கையவே பிரகாசமா மாத்திருங்க அந்த வெளிச்சம் உங்களை வந்து சேருங்க உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய கண்ணீர் எல்லாம் கரைஞ்சு போயிருங்க தனுசு ராசிக்காரங்களே ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல கவனமா இருந்துக்கோங்க உணவு கட்டுப்பாட்டுல மிகுந்த எச்சரிக்கையோட இருந்துக்கோங்க அதுதாங்க உங்க உடம்புக்கு நல்லது தனுசு ராசிக்காரங்களே காலை நேர உணவை கொள்ளாம இருக்க வாய்ப்பு இருக்குதுங்க அப்படியெல்லாம் இருக்கக்காதீங்க எவ்வளவு வேலை இருந்தாலும் சரிங்க காலை உணவை எட்டு மணிக்குள்ள எடுத்துக்கோங்க எட்டு மணிக்கு மேல சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க செரிமானம் ஆகிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகுங்க உங்க உடம்பு தாங்க முதல்ல முக்கியம் உங்க உடம்ப பாத்துக்கங்க அதுக்கப்புறம் வேலைய பாத்துக்கலாம் மனிதனா பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஆசை இருக்கதாங்க செய்யும் அந்த ஆசைகளை அடைய நம்ம நினைச்சா மட்டும் பத்தாதுங்க முரு மனசோட நம்மளுடைய ஆசைகளை அடைவதற்கான வழிய ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணணும்னு யோசிச்சு அதற்கான திட்டங்களை தீட்டி உழைச்சிக்கிட்டே இருக்கணுங்க உளர்ச்சா நிச்சயமா நம்மளுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறிருங்க உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய அனைத்து ஆசைகளும் நிறைவேற போகுதுங்க அப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய பொதுவான ஆசை என்னன்னு பார்த்தீங்கன்னா பதினாறு செல்வங்களையும் அடைந்து வாழணும் தான் ஒவ்வொரு மனிதனுடைய ஆசையும் இருக்குதுங்க பணம் வேணும் பதவி வேணும் புகழ் வேணும் கௌரவம் வேணும் தான் ஒவ்வொரு மனிதனும் தனமும் வாழ்ந்து வந்துட்டு இருக்கான் அதை நோக்கிய பயணத்தை தான் ஒவ்வொரு நாளும் மனிதன் வாழ்ந்துகிட்டு இருக்கான் ஒவ்வொரு நாளையும் ரசிச்சு வாழ்றது கிடையாது எந்த ஒரு மனிதனும் போராட்டத்தில் தாங்க இந்த உலகத்துல ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்காங்க நல்லதே நடக்கும் நல்லது மட்டும்தான் நடக்கும் நன்றி வணக்கம்